தர்ம சங்கடமான நிலையில் திருமாவளவன் இருக்கிறார். ஏங்க, நான் வந்து இதுக்கு ஆதரவாக பேசணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க. என் ஆளெல்லாம் எதிரால பேசியிருக்கான். நம்ம இதை நினச்சி பார்த்தா ஒரு காமெடியாக கூட இருக்கலாம். ஆனால் திருமாவளவன் அவர்களோட இதயம் எப்படி நொறுங்கி போயிருக்கும். சரி,
விசிகா உள்ள MLA-க்கள் எல்லாருமே திமுக ஆதரவா பேசுற மாதிரியே இருக்கு சார்.
எல்லாரும் திமுக மாட்டாங்க சார். நம்ம ரெட்டியார் ஏதோ ஆட்சி அதிகாரம்ட்டாரு. மிச்சம் இருக்கிற 4 பேர் எம்எல்ஏக்கெல்லாம் எதிரால பேசுகிறாங்க, எம்பிக்கெல்லாம் எதிரால பேசுகிறாங்க.
அதான் சார்.
ஆமாம், இது நியாயமான விஷயம்லாம் பேசியிருக்கணும்.
ம்.
230 தொகுதிகளில் நிற்க தகுதி இல்லாத கட்சி திமுக. அப்புறம் வந்து என்ன சொல்றாரு, துண்டு சீட்டு வச்சு பேசுகிறவங்களாம் முதல்வர் ஆகுறாங்க. 2 மணி நேரம் பேசுகிற ஏன் எங்கள் அண்ணன் ஆகக்கூடாது? 4 வருடம் சினிமாவில் நடிச்சுட்டு உனக்கு துணை முதல்வர் ஆசை இருக்கிற போது 40 ஆண்டுகள்
ம். அரசியலில் இருந்த திருமாவர்கள் ஆகக்கூடாதா?
அண்ணன் கொஞ்சம் நீ ஒதுங்கிறண்ண, ரெட்டியார் வைப்போம்ண்ண அப்படின்னு விடுதலை சிறுத்தைக்கு ரெட்டியாரை தலைவராக்கினாலும் நாம் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு செட்டப்பை உருவாக்கி விட்டார்ல. மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு உள்ளே போனவர் மது விற்பனை குறைப்பு மாநாடுன்னு வெளியே வந்தார். மாநாடு நடப்பதற்கு முன்னாலேயே தீர்மானம் அண்ணா அறிவாலயத்தில் எழுதப்பட்டது ஒரு மனதாக.
நிறைவேற்றப்பட்டது.
இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற விஷயம் சம்பந்தமாக ஏதாவது பேசுனீங்களா? முதல்வர் ஏதாவது கேட்டாரா? அவரும் கேட்கல, நானும் பேசலை. அப்புறம் என்னையா வெளியில பேசியிருந்தீங்க, இது உங்களோட கொள்கை இல்லையா, உங்களோட எய்ம் இல்லையா அது? என்னையா நீ இப்படி கேட்குறீங்க, அது எங்கள் கோஷன்ட்டார்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். சார் வணக்கம். விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு வார காலமா ஊடகங்கள் அவர் கொடுத்த பேட்டி பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. அதற்கு திருமா அவர்கள் எப்போ பதில் சொல்வாருன்னு பலரும் காத்திருந்தோம். அந்த வகையில அவர் பதில் சொல்லியிருக்காரு. அதாவது ஒருவருக்கும் தனிப்பட்ட கருத்து உண்டு, அது சுதந்திரமும் உண்டு, அதுல தவறு இல்லைங்கிற மாதிரி அவர் எதிர்த்து பேசல, ஆதவ் அர்ஜுனா அவர்களை கண்டிக்கல. இதனுடைய பின்னணி என்ன, அந்த பேட்டி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கருத்துரிமை இருக்குன்னு சொல்கிறாரா இல்லை இந்த கருத்து கரெக்டுன்றாரா?
கருத்து சரின்னு அவர் சொல்லல, திமுகவுடன் உறவு தொடர்கிறது சுமூகமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த கருத்தை அவர் கண்டிக்கல,
கண்டிக்கலாம் சரின்னு அர்த்தமா, இப்படி தப்புன்னு அர்த்தமா?
எடுத்துக்கலாம், அது சரி தப்பு அவங்களோட விருப்பம்ட்டாங்க.
என்ன ஏதோ 96ல் வந்து அரசியல் அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டேன். என்னமோ மூப்பனார் ஆட்சி அமைக்க போகிற மாதிரியாகவும் அதில் எங்களுக்கு பங்கு வேணும், பங்கு தரணும் தரணும்னு பேசினேன். அது இப்போ ஞாபகம் வந்தது, இப்போ பேசுகிறேன். அதை எடுத்து யாரோ வெட்டி ஒட்டி போட்டாங்க, எங்கள் ஆளுங்க அட்மிட் போட்டாங்க.
அட்மின்
அப்புறம் நான் எடுக்க சொன்னேன், அப்புறம் போட்டாங்க, எடுத்தாங்க. அது எங்களுக்குள்ள நிர்வாக சிக்கல் அது அப்படிலாம் சொல்லிட்டு போனார்.
அப்புறம் வந்து அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே போனார். மது ஒழிப்பு மாநாடு குறித்து அழைத்திருக்கிறார்கள், இல்லை இழுத்து வர சொன்னார்கள், என்னவோ ஏதோ சொல்கிறாங்க அவங்க. போனார். போன மச்சான் திரும்பி வந்தால் பூமணத்தோடுன்ற மாதிரி உள்ளே போனவர் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு உள்ளே போனவர் மது விற்பனை குறைப்பு மாநாடுன்னு வெளியே வந்தார். சரி சரி, அது உங்கள் இஷ்டம், ஏன்னா நீங்கள் உங்கள் மாநாடு தானே, நீங்கள் அப்புறம் உங்கள் இஷ்டம் தானே அது, உங்கள் பணத்தில் நீங்கள் நடத்த போகிற மாநாடை நம்ம போய் ஏப்பா இந்த தலைப்பில் ஓட்ட நொட்டன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்போது பத்திரிகையாளர் ஒன்று கேட்குறாங்க, இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற விஷயம் சம்மந்தமாக ஏதாவது பேசுனீங்களா, முதல்வர் ஏதாவது கேட்டாரா? அவரும் கேட்கல, நானும் பேசலை. அப்புறம் என்னையா வெளியிலலாம் பேசியிருந்தீங்க? ஏங்க அதான் நான் சொல்லிட்டேன்ல, அவரும் கேட்கல நானும் பேசலை. அப்போது அந்த அதில் உங்களுக்கு வந்து அது உங்களோட கொள்கை இல்லையா, உங்களோட எய்ம் இல்லையா அது? என்னையா நீ இப்படி கேட்குறீங்க, அது எங்கள் கோஷம்ட்டார். கோஷம்னா என்ன வேணாலும் கத்துவான்.
வெளியே கூட்டங்களில் தான் போடுவோம் நாங்கள்.
அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்கணும். அப்புறம் நாங்கள் தென்னாட்டு பிரபாகரன்னுவோம், அண்ணன் தென்னாட்டு பிரபாகரன் வாழ்கன்னுவோம். எங்கேயா அவங்க துப்பாக்கின்னு கேட்க முடியுமா? என்ன ஆயுத பிரச்சனை எடுத்தேன்னு கேட்க முடியுமா? ஐந்தாம் கட்ட போரை வந்து நான் தான் நடத்த போகிறேன்னு கோஷம் போடுவாங்க. புள்ளி இல்லாத சிறுத்தைம்பாங்க. புள்ளி இல்லைன்னா அதுக்கு பேர் சிறுத்தை இல்லையா, அது பேர் பூனை அப்படின்னு யாராவது கேட்க முடியுமா? அப்போது கோஷம் வந்து அப்படி தான். நாங்கள் நாளைய முதல்வர்னுவோம், நாளைய பிரைம் மினிஸ்டர்னுவோம். அதுக்குன்னு மோடிக்கு எனக்கு சண்டையை ஏற்றி விட்டுருவீங்களா? அது எங்கள் கோஷம்.
இப்போ கொள்கை இல்லைன்றீங்க, அவர் சொன்னாருன்னு சொல்றீங்க.
கோஷம் சார், கோஷத்துக்குள்ளே கொள்கை இருக்கா, உப்பு இருக்கா, காரம் இருக்காலாம் பார்க்காதீங்க. அது எங்கள் கோஷம். அப்போது இது எப்படின்னா, வீழ்ந்த பலிகளை கணக்கில் எடுப்போம், விடுதலை போரில் கடனை அடைப்போம். எங்கேயா விடுதலை போர் வரப்போகுது? நம்மளாம் ஆயுதம் எடுத்து எப்போ சண்டை போட போனோம்? ஏப்பா அது கோஷம்பா, அதை போய் கேட்குறேன். வாழ் கைமாறும் போது வாழ்க்கை கைமாறும். இப்போ நீங்கள் வேறு கேஸ்டாக இருந்தால் நீங்கள்லாம் கத்தி வச்சுக்கிறீங்க, உங்கள் கத்தி எங்கள் கைக்கு வரும்போது எங்கள் வாழ்க்கை மாறும்.
வாழ்க்கை கைமா
அப்புறம் தேர்தலுக்கு பாதைக்கு வந்தவுடனே வாக்குரிமை வாழ் எடுப்போம், வாழ் உரிமையை மாற்றி அமைப்போம்.
எல்லாமே நீங்க நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க. நீங்க கூட்டங்களுக்கு எல்லாம் தவறாம போயிருவீங்க போல. நீங்க அவங்க கூட்டத்துக்குள்ள
சார் எங்கள் கட்சி தானே சார் அது, எங்கள் அண்ணன் தானே சார் அவர். நாங்கள் இருக்கும்போது தான் சார் இதெல்லாம் டிசைன் ஆச்சு. அப்போது வாள் கைமாறும் போதுன்னு ஒன்று இவனுங்க வந்து செவுத்துல பெருசாக ஒரு வாளை போட்டு அது மோனையில் ரத்தம் சொல்கிற மாதிரி அப்படியே டக்கு டக்குன்னு போட்டு கீழே ஒரு தலைலாம் போட்டு வரைஞ்சிருக்கோம் அப்போல்லாம். ஏன்னா உன் கையில் இருக்கிற வாள் என்கிட்ட வந்துச்சுன்னா கதை முடிஞ்சிடும்டா, வாழ்க்கை மாறினான்னு. அப்புறம் ஒன் ஃபைன் மார்னிங் நாங்கள் எலெக்ஷனில் உள்ள புகுந்தவுடனே வாளுன்னா வாக்குயாயோ, அப்படின்லாம் மாற்றணும். அப்படி பல விஷயங்களையும் நம்ம சொல்லலாம். அதுக்காக நான் வந்து கோஷம் போட்டதை நீங்கள் வந்து சீரியஸாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு மாநாடு நடப்பதற்கு முன்னாலேயே தீர்மானம் அண்ணா அறிவாலயத்தில் எழுதப்பட்டது.
நிறைவேற்றப்பட்டது.
ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுலாம் பேசிக்கொண்டிருந்த நிலையில் இந்த ரெட்டியார் ஒன்றை பேசுகிறார். இதற்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி என்ன பேசுகிறாரு, இப்படி உட்காந்துங்கன்னு யூடியூப்பில் ரெட்டியார் ரெட்டியார்னு பேசுகிறாங்களா, வந்து அவர் வந்து தெலுங்குன்னு சொல்ல வராங்க. சரி, தெலுங்கர் தெலுங்குன்னு சொல்கிறது தப்பாப்பா, ஏதோ மாற்றி அவர் வந்து இப்போ கன்னடரு இல்லை அவர் வந்து பாகிஸ்தான்லேருந்து வந்த ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தவர், அவர் வேறு அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா கூட அர்ஜுன் ரெட்டியார் ரெட்டி தான் வருது.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் இருக்கும்.
இன்னமும் நானுமோ போய் புதுசாக அதில் போய் அவர்கிட்ட அதை எடுத்து போய் ஜாதி எடுத்து போய் நான் ஒட்டின மாதிரி அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவித்து அதுக்கு கைதட்டலாம் வாங்கினார். அப்புறம் பார்த்தோம்னா அந்த ரெட்டியார் சில விஷயங்களை தந்தி டிவியில் பேசினார். என்னவோ தந்தி டிவி தான் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குற மாதிரி அந்த புள்ளகிட்ட ஏன் 230 தொகுதிகளில் நிற்க தகுதி இல்லாத கட்சி திமுக. சரி, என்ன பண்ணலாம் அப்போ? திமுக வளர்க்கலாமா? 230 தொகுதியில் நிற்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தகுதி இல்லை, தகுதியை வளர்க்கறதுக்கு நாமெல்லாம் ரத்தம் சிந்தலாமா? அப்புறம் வந்து என்ன சொல்கிறாரு, ஏதோ இந்த டாஸ்மார்க் வியாபாரத்தெல்லாம் பேசுகிறாரு. அப்புறம் இதில் என்னென்னா முக்கியமாக நான் பார்த்தது, துண்டு சீட்டு வச்சு பேசுகிறவங்களாம் முதல்வர் ஆகுறாங்க. 2 மணி நேரம் பேசுகிற ஏன் எங்கள் அண்ணன் ஆகக்கூடாது? அதை இப்படி எடுங்களேன். துண்டு சீட்டு வச்சு பேசுகிறவரே முதல்வர் ஆகிட்டார். 3 மணி நேரம் முக்கி முக்கி பேசுன என்ன பிடுங்குற நீ அப்படின்னு திருமாவளவனை கேட்குறாருன்னு எடுத்துக்கலாமா? அதை என்ன சொன்னார், 6 மாதம் சினிமான்னு 4 வருடம் சினிமாவில் நடிச்சுட்டு உனக்கு துணை முதல்வர் ஆசை இருக்கிற போது 40 ஆண்டுகள்
ம். அரசியலில் இருந்த திருமாவர்கள் ஆகக்கூடாதா?
ஏயா ஒரு உதயநிதி 4 வருஷம் நடிச்சாரு, நீ ஒரு 4 படத்தில் நடிச்சிய, நீ என்ன பிடுங்கணுன்னு திருமாவளவனை கேட்குற மாதிரி எடுத்துக்கலாமா? அதை முதல்ல அதிகாரத்தை யாரிடம் கேட்பது? அதிகாரத்தை இன்னொரு இடத்தில் போய் கேட்பது பிச்சைன்றாரு கன்சிராம். அதிகாரத்தை பறிக்கணும்ன்றாரு.
மக்கள். ம்.
அதிகாரத்தை ஒருத்தர் கொண்டு போய் வச்சுட்டாங்க, அவங்ககிட்ட பறித்து எடுக்கணுன்றாரு. எப்படி வந்து எல்லாரும் வந்து திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்ட போது seeman ஒரு 35 லட்சம் ஓட்டுகளை பறிச்சிருக்கார்ல, அந்த ஓட்டெலாம் எங்கே இருந்தது? இல்லை அந்த ஓட்டோட பின்னணி என்ன? அந்த அந்த ஓட்டு வந்திருக்கிற வீட்டோட பின்னணி என்ன? அந்த குடும்ப நபருக்கு பின்னணி என்ன? எல்லாமே இந்த வகையறாத்தானே.
ம்.
அப்போ ஒரு 35 லட்சம் ஓட்டுகளை பறிக்கிறோம்ல, அதுதான் கன்சிராம் சொன்னார்.
ம்.
அதிகாரம் என்பது கேட்டு பெறுவதில்லை, அது பிச்சை, பறிக்கணும்னாரு. இவங்க 4 வருஷம் நடிச்சுட்டு அவர் துணை முதல்வர் அண்ணா, ஐயோ அவன் கட்சி ஆளுது, பெரும்பான்மை MLA-க்கள் அவங்க வச்சுக்கிறாங்க.
இல்ல, அந்த பெரும்பான்மை MLA-க்கள் ஆகிறதுக்கு நாங்க தான் பாடுபட்டோன்றாங்க. அதான் அவங்களுடைய வாதம். அந்த பெரும்பான்மை MLA-க்கள் நீங்க சொல்றீங்கல்ல, அவர்கள் வெற்றி பெறுறதுக்கு நாங்க தான் உழைச்சோன்றாங்க. அதான் அவருடைய வாதமா இருக்கு.
இப்போ இந்த திமுக ஏற்றுப்படுற எல்லாரும் விடுதலை சிறுத்தைகள் இல்லைன்னா நாங்கள் தோத்துருவோன்ட்டாங்களா?
அதுதான் உண்மைன்றாரு. திமுக ஜெயிச்சிருக்கே ஜெயிச்சிருக்காது, நாங்க இல்லைன்னா அப்படின்றாரு.
சரி, நீ தனியாக நீ ஜெயிச்சிருக்க வேண்டியது தானே?
அதுவும் முடியாதுன்னு சொல்றாங்க.
தனியாக நீ ஜெயிக்க வேண்டியது தானே?
இப்போ தனியார் 30 லட்சம் நாங்க வாக்குகள் வாங்குவோம்னு சொல்லி இந்த பேட்டியில சொல்றாரு.
அடுத்த தடவை வாங்குங்க. உங்கள் ஓட்டே வந்து மொத்தமாக சேர்ந்தாலே 2 புள்ளி சில்லறன்றாங்க. தனியாக நின்னா 0க்கு கீழே 1க்கு கீழேன்றாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ seeman கூட கணக்கை அப்படித்தானே தொடங்கினார்.
ம்
ஆனால் தனியாக நிற்கல என்ன பிடுங்க போகிறேன்னு கேட்குறீங்க?
ம்
தனியாக நின்று தன் ஆளுமையை காட்டணும்னு நினைக்கிறவர்களை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தனியாக நின்று மயிரை பிடுங்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. தனியாகவும் நிற்க மாட்டீங்க, கூட போய் ஒட்டி ஒட்டி நின்று நீ ஆட்சிக்கு வந்துட்டியேன்றீங்க. இது என்ன வகத்தில் நியாயம்? நம்ம திமுகவில் போய் நம்ம எப்படி சார் கேட்கலாம்? திமுக அதாவது 40 ஆண்டு காலம் இல்லை, 400 ஆண்டு காலம் கூட நீ அரசியல் இரு, யார் கூட இருந்த? அந்த முதலாளிக்கு தானே உழைச்சி கொட்டின. இப்படி ஒன்றா கேட்கலாம், முதலாளிக்காக நான் அந்த கம்பெனிக்காக இவ்வளோ உழைச்சிருக்கேன், ஏதாவது ஷேரில் கொஞ்சம் பார்த்து செய்யுங்கப்பா, கொஞ்சம் பத்தலை அப்படி ஒன்றா கேட்கலாமே தவிர உன்னை அதிகாரத்தில் ஏற்றுவதற்கு திமுக எதுக்கு கட்சி நடத்துது?
இல்லை, ஒரு பங்கீடு தானே கேட்குறாங்க. எங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
அது எப்போ கேட்கணும்? தேர்தலுக்கு கூட்டு வைக்க போகிறீங்களா, அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறீங்களா, இப்படி தான் காட்டுறீங்களா, அப்போல்லாம் கேட்டிருக்கணும். அதை 2019லேருந்து 2021 வரைக்கும் திமுகவை ஜெயிக்கத்தானே வந்து இந்த ரெட்டியார் பாடுபட்டார். அப்போல்லாம் தெரியலையா விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு தர மாட்டாங்க திமுகன்னு? ஏன்னா நம்ம அதிகாரத்தை எப்படி தக்க வைக்கணும்? அவன் சிறுத்தை புலி கிளி பாம்பு பள்ளின்னு வருவான், அவங்களை ஓவர்டேக் பண்ணி நம்ம எப்படி ஆளுமை செலுத்தணும்னு ஐடியா கொடுத்தவன் தானே நீ. அந்த ஸ்ட்ராட்டஜியை திமுகவுக்கு உருவாக்கணும் தானே நீ.
ம்
அப்போ 2021 வரைக்கும் எங்களுக்கு பட்டியல் சமூக மக்களுக்கு அந்த உரிமையை பறிப்பதில் முதன்மையாளாக திமுகவுக்கு அட்வைசர் தானே நீ. என்னப்பா இப்படி ஆச்சு, பொசுக்குன்னு இப்படி ஆகிப்போச்சு?
சார், இருக்கிற கட்சிக்கு அவங்க விசுவாசமா இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
ஒரு நியாயமும் ஒன்று இல்லையா? இப்போ எங்கள் மேலே இறக்கப்படத்தானே நீ கேட்குற.
மக்களுக்காக தான் சொல்றாங்க.
ஆமாம், இவ்வளோ பேர் தலித்து எங்கேயுமே ஆட்சியை பிடிக்க முடியல, தமிழ்நாட்டில் தலித்து வர முடியலன்னு எங்கள் மேலே இறக்கத்தானே சார் போடுற. என்ன இந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் எங்கே வந்தது? இப்படி ஏறி திமுகவுக்காக ஏறிக்கொண்டு இருந்த இந்த பாயிண்ட்டு ஒரு இடத்துல சேச்சுரேஷன் ஆகி இப்படி விழும் தெரியுங்களா கிராஃபில்?
ம்
அங்கே அந்த புள்ளி தலித் விடுதலைன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்
அது எப்படி வந்தது?
விசிகாக வந்தவுடன் வந்து விட்டது.
ஓ, அப்போது பொதுநலமாக உனக்கு வரல, இவங்கெல்லாம் பாவம், விசிகாவில் ஒரு பலனை எதிர்பார்த்து உனக்கு வந்திருக்குதா?
சார், நீங்க இப்ப குறிப்பிட்டு நீங்க சொல்லும் போது இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்களை மட்டும் நீங்க குற்றம் சாட்டுறீங்க. அவருடைய குரல் யாருனுடைய குரல்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் பேசுறாரு, பின்னணி இல்லாம பேசுவாரா?
ம்,
பின்னாடி ஒருத்தர் சொல்லாம பேசுவாரா?
அது ஒன்றும் யாரும் சொல்லல, என் குரல் தானே.
அவங்க கிளைம் பண்ணல. நீங்க ஒட்டுமொத்தமா தனிப்பட்ட நபரை கருத்தை நீங்களே மாத்துறீங்களே, அதை அப்படியே ஆதவ் அர்ஜுனா தான் சொல்லியிருக்காருன்ற மாதிரி சொல்றீங்களே. திருமா அவர்கள் கூட அதை கண்டிக்கவும் கூட இல்லைங்கும் போது அவர் தான் பின்னாடி இயக்கியிருப்பாருன்னு பலரும் பல பார்வைகளை வைக்கிறாங்க.
சொல்கிறாங்க. அவர் சொல்லட்டும், திருமாவளவன் சொல்லி தான் நான் பேசுகிறேன்ட்டோம், இல்லை நான் சொல்லி தான் ரெட்டியார் பேசினாருன்னு சொல்லட்டும், என்ன பிரச்சனை உங்களுக்கு சார்? அந்த கருத்தை நான் ஏற்றுக்கிறேன் சார். அந்த கருத்து உண்மையிலேயே ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நாம் போகணும், சரியானது தான்.
சரியானதுதான்.
கேட்குற இடம் தான் தப்பு. சரக்கை போட்டுங்கன்னு சரக்கு அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. திமுகவில் இருந்து கொண்டு திமுக எனக்கு தரலன்னா உன்னையே வந்து அது சிஎம் ஆக்கிறதுக்கு எதுக்கு அவங்க கட்சி நடத்துகிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து எப்பா பெரும்பான்மை எல்லாருக்கும் கொடுக்கணும், அப்படி எல்லாருக்கும் பங்கு போட்டு உங்களுக்கு ஒரு 30 சீட்டை கொடுத்துருப்பாங்களே அப்பயே, நம்ம எல்லாம் கூட்டு மந்திரி சபை அமைக்க போகிறோம்னு. ஆனால் நீ தானே பேசுகிற, நாங்கள் உங்களுக்கு எல்லாரும் வேலை செய்யணும், எல்லா தொகுதியிலும் நாங்கள் வேலை செய்யணும், எனக்கு 2-3 கொடுப்பீங்க, நான் வந்து அதுக்கப்புறம் அவங்கள ஆட்சியில் ஏற்றுவேன் அப்படிலாம் பேசுகிறல்ல. அப்போ தனியாலாம் நிற்கிறோம். அப்படி இல்லை, சரி வாங்க நம்மளாம் ஒன்றா சேர்ந்து நிற்போம், ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் நாங்கள் முதல்வராக்கிறோம் அப்படின்னு பாமக சொல்லுது. சரி பேசுங்க seeman, நாங்கள் அந்த ஒரு எஸ்சியை முதல்வராக்கிறதுக்கு seeman உதவி பண்ணுறாரா இல்லையான்னு சீமானை கேளுங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா?
மறுக்க முடியாது.
மறுக்க முடியாதுல்ல. இல்லை இல்லை வரேன்னுவார். அப்போ சாலிடாக உங்களுக்கு ஒரு 35 லட்சம் ஓட்டு இருக்குது, பாமகவுக்கு ஒரு குறிப்பிட்ட நல்ல சதவீத ஓட்டு இருக்குது, உங்களுக்கு இல்லைன்னு கூட வச்சுப்போம், அதுக்கப்புறம் வந்துடும். இதெல்லாம் வந்த உடனே வந்துடும்னு வச்சுங்க. இது ஒரு ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகும். இல்லை குறைஞ்சபட்சம் இந்த 3 பேர் சேர்ந்து நின்னா மற்ற ஜனநாயக சக்திகளை கூட கூப்பிடலாம், வந்தால் வரான் வரலன்னா போகிறான். இந்த 3 பேர் நின்னா கூட ஒரு டிமாண்டிங் கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட வந்துடும். நாங்கள் இல்லாமல் நீங்கள் இல்லாமல் சாமி அப்படின்ற மாதிரி ஆகிட்ட பிறகு அட்லீஸ்ட் இதில் 3 பேரில் ஒருத்தர் துணை முதல்வர் ஆக்கலாம்ல, இல்லை முதல்வர் கூட கேட்கலாம், நாங்கள் வந்து நிறைய ஜெயிச்சுக்கிறோம், எங்களோட கம்மி தான், நீ எங்களுக்கு கொடு அப்படின்னு டிமாண்டிங்காவது கேட்கலாம்ல. சார் அங்கேயே போய் நின்றுக்கின்னு அவனுக்கு படி வேலை செஞ்சுக்கின்னு நான் ஒரு பண்ணையார் ஆகணும்னா எப்படி சார் இது?
சரி, அவங்க தனித்து நின்று பலத்தை நிரூபிக்கணும்ன்றீங்க.
ஒரு ஏதாவது நீங்கள் தான் சொல்லுவீங்களே, ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு விடுதலை வாங்கி தர முடியாதுன்னு வெந்தோடி வந்து சொன்னாருன்னு பெருமையாக பேசுவீங்களா? நீ அங்கே போய் திமுகவுக்கு அடிமையாக இருந்துக்கின்னு நீ எந்த அடிமைகளுக்கு விடுதலை வாங்கி தர போகிற? யாரை ஏமாத்துறவில்ல? ஸோ ரெட்டியாரின் ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது அது பல அரசியல் பின்னணி கொண்டது சார். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை திமுக தன்வயப்படுத்தி கொண்டது, கரைச்சிடுச்சு.
விசிகா உள்ள எம்எல்ஏக்கள் எல்லாருமே திமுக ஆதரவா பேசுற மாதிரியே இருக்கு சார்.
எல்லாரும் திமுக மாட்டாங்க சார்.
இவரை கண்டிக்கிற குரல் இங்கதான் அதிகமா இருக்கு விசிகக்குள்ள.
ஆமாம், இப்போ ஆதவ் நம்ம ரெட்டியார் ஏதோ ஆட்சி அதிகாரன்ட்டார். மிச்சம் இருக்கிற 4 பேர் எம்எல்ஏக்கெல்லாம் எதிராக பேசுகிறாங்க, எம்பிக்கெல்லாம் எதிராக பேசுகிறாங்க.
அதான்
ஆமாம் இது நியாயமான விஷயம்லாம் பேசியிருக்கணும்.
ம்.
அப்போது விடுதலை சிறுத்தைக்குள் ஒரு பிளவு இருக்கிறது என்பதை ரெட்டியார் ஸ்டாட்டிஸ்டிக் பண்ணி வெளியே கொண்டாந்துட்டாருன்னு சொல்லலாமா? வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சுல்ல. ஏர்போர்ட்டில் வந்து தன்னந்தனியாக நின்றார் திருமாவளவன் இன்னைக்கு ஒருத்தன் ஒரு இதில் நியூஸை போட்டு வச்சுக்கிறாங்க. பார்த்தா பின்னாடி எல்லாம் அக்கு தொக்கா நிற்கிது. ஒரு தலைவர் சார், அந்த மனுஷன் நல்லவரோ கெட்டவரோ எங்கள் அண்ணன் என்ன அதுவும் உடல் உழைப்பை செலுத்தி தானே வந்து இந்த டிமாண்டிங் பண்ணுற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியை வளர்த்து அதை வாங்கி இந்த மாதிரி இற விட்டார.
ம். சார், பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு ஒரு வேளை இந்த மாதிரி கூட்டணியில பிளவு வந்துச்சுன்னா விசிக எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் அங்க தாவிடுவாங்க திமுகக்குன்றாங்களே
அண்ணன் எங்கள் அண்ணனை ஒண்டியாக விட்டு போகிறாங்க சார் இவங்க.
அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்லை, அதுதான் இயல்பு, அதான் நடக்கும் சார். திமுக அப்பேற்பட்ட கட்சி சார் அது. இன்றைக்கி வந்து நாட்டில் பல கட்சிகள் இருக்குன்னா அதுக்கெல்லாம் ஃபவுண்டர் யாருன்னா கருணாநிதி அவர்கள் தான் சார். அவ்வளவு பெரிய வன்னியர்கள், வன்னியர் ஓட்டு அந்நியர்களுக்கு இல்லைன்னு ஒரு காலத்தில் சொல்லி அந்த சமூகத்தை உசுப்புனாங்க சார்.
ம். ம்.
அதிலிருந்து ஒரு வன்னியரை பிரிக்கிறார் சார். தீரனுங்கிற ஒரு வன்னியரை கலைஞர் பிரிக்கிறாரு, பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. ஒன்றும் மருத்துவர் ஐயா செட் ஆகலை. ரெண்டு பேரும் ஏந்து பசங்க டக்குன்னு தீரனை பிடிச்சி உட்கார வச்சுக்கினாரு. அதுக்கப்புறம் அவர் நொந்து நூலாய் திருப்பி இங்கே வந்து அங்கே வந்து திருப்பியும் இங்கே வந்துட்டாருன்னு வச்சிங்க.
ஆனா அந்த ப்ரொட்டஸ்ட்டை டைல்யூட் பண்ணிட்டார் அந்த டைம்ல,
அந்த பிரிவு அந்த ஒட்டுமொத்த சமூக ஒற்றுமையை அதுக்குள்ளே உள்ளே பூந்து கலாச்சிட்டாரு.
குலைச்சிட்டாங்க.
ஒத்துமையே இல்லாத சமூகமாக நாங்கள்லாம் இருக்கிறோம். எங்களை வந்து ஈஸியாக நீங்கள் பாருங்கள், அட்லீஸ்ட் ஒரு 2 பேராவது இந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாருன்னா அவரோட டாக்டிக்ஸ் பாருங்கள். இது வந்து அவர்கள் பார்வையில் தலித்ஸ் இஷ்யூ, எஸ்சி இஷ்யூ, எல்லாத்துக்கும் வாய்த்திருக்கிற நம்ம இந்த ஓட்டவாய் இருக்கிறாரு பாரதி, இதுக்கு மூச்சு காட்டில் பார்த்தீங்களா?
ம். ஆராசா தான் பேசினார் இதுக்கு.
அப்போ இது பறையர்கள் இஷ்யூ, பறையர் விட்டு பேசவை, வன்னியர் இஷ்யூனா வன்னியர்களை விட்டு பேசவை அப்படின்ற டாக்டிக்ஸ் கற்றவர். இந்த டாக்டிக்ஸ்லாம் சொல்லி கொடுத்தவங்க
கலைஞர்னு சொல்ல வரீங்களா?
இவங்கள மாதிரி ஆட்கள் தான். யார்? ரெட்டியார் மாதிரி ஆட்கள் தானே இந்த ஸ்ட்ராட்டஜி மெயின்டெனன்ஸா பண்ணுறவங்க.
ஓ. ஆ.
ஏன்னா காலம் முழுக்க எங்களுக்கு எதிராகவே இருந்துட்டு இப்போ வந்து எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் ஒரு பிளவை ஏற்படுத்த இவர் முயற்சிக்கிறார். இந்த ரெட்டியார் தெரியும் இவர் யார் கூட தொழில் பண்ணார்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ உதயநிதியை குறி வைக்கிறார். உதயநிதி முதல்வராவது பிடிக்கலன்னா ஏங்க ஒரு ஸ்டாலினோட புள்ள வேறு யாராவா? இதை எவன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்? திமுக கட்சிக்குள் எதிர்ப்பு வரணும். நம்ம போய் கேட்க முடியுமா? ஏங்க என்னங்க உதயநிதியை வந்து துணை முதல்வராக கேட்க முடியுமா? அதில் ஒரு லாஜிக் இருக்கா?
சார், இப்போ என்னன்னா, இப்போ நம்ம இங்கிருந்து வெற்றி பெற்ற எம்பிக்கள் வந்து போறாங்க அப்படின்னா அங்க நமக்கு மத்தியில வந்து அமைச்சரவையில பகிர்வு கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு நீங்க கொடுங்கன்றதான் அவங்க ஒரு பார்வையா சொல்றாங்க. அது நல்ல விஷயம். நீங்க சொல்லிட்டீங்க, நல்ல விஷயம் தான் சொல்லிட்டீங்க. அது இவர் கேட்கறதுல தான் சிக்கல்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் அந்த கருத்து ரொம்ப தெளிவான கருத்தா இருக்கு இல்லையா?
அதாவது சார், இது தேர்தலுக்கு முன்னாடி முடிவு பண்ணுறது சார்.
ஏன் அப்போ கேட்க வேண்டியது தானே? 3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பாரு மாப்பிள்ளை, நீ ஜெயிச்சு வந்துன்னு வச்சுக்கோ, எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் பார்த்து செய்யணும், கேட்க வேண்டியது தானே?
போர்ட்ஃபோலியோ கொடுங்க.
ஏன் கேட்கல?
இல்லை, 26க்கு முன்னாடி இப்போ அது கேட்குறாங்க, சரிதானே? தேர்தலுக்கு முன்னாடி தானே இதுவும்.
அப்படி சொல்லலையா? அடுத்த தேர்தலில், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்தால்தான் திமுகவோடு கூட்டு, இல்லை அதிமுகவோடு கூட்டு, ஏதாவது அப்படியா சொல்லுங்கய்யா.
அதுக்கான முன்னெடுப்பு தானே இது, இல்லையா?
அப்படி சொல்லலையே. இந்த தடவை நாங்கள் உங்களை விட்டுட்டோம், எங்களை ஏமாத்திட்டீங்க. அடுத்த தடவை இந்த கதைலாம் உங்கள் பருப்பு எங்கிட்ட வேவாது. எப்படி மாயாவதியின் பருப்பு இங்கே வேவாதுன்னு எங்கள் அண்ணன் பேசினாரோ அதே மாதிரி ஸ்டாலின் உங்கள் பருப்புலாம் இங்கே வேவாது. அடுத்த தடவை ஆமாம் எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னா தான் நான் உங்கள் கூட கூட்டுக்கு வருவேன் அப்படின்னு இப்போ சொல்லுங்களேன்.
கட்சியில புது ரத்தத்தை பாய்ச்சியாச்சுனாங்க.
ஆனால் கூட்டணியில் விரிசல் இல்லை, நன்றாகத்தான் இருக்கும். ஏய்யா கூட்டணியில் விரிசல் விழுந்தா தமிழ்நாடு விரிசலாகி ரெண்டாயிடுமா? என்ன ஆகும்? அப்போது இதில் வேறு ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருப்பதால் தான் இந்த பிரச்சனை கிளப்பப்படுகிறது.
ஓகே,
இன்றைக்கு தெரிஞ்சு போச்சுல. இப்போ உங்களுக்கு தெரியுமா, விசிகாவில் இருக்கிற நிறைய பேர் திமுக ஆளுங்க போல இருக்குது. அரசார் பரசலாக தெரியும், அப்பட்டமாக தெரிய வச்சிட்டார்ல அண்ணன்.
அப்பட்டமா தெரியும்.
அதுக்கு யார் பொறுப்பு? ரெட்டியார் தானே பொறுப்பு.
அது
அது மட்டும் இல்லாமல் ரெட்டியாருக்கு பல பிளானை கொடுத்துருக்காங்க. அப்பா நீ வந்து இவ்வளோ செலவு பண்ண, ஏதோ ஒரு 4 விடுதலை சிறுத்தையை உனக்கு ஆதரவாளராக மாற்ற பார்க்கும், மாற்ற முடியலல்ல, அதால் உனக்கு இன்னொரு பிளான் உனக்கு தரோம், நீ முதல்ல இதில் ஏதாவது ஒரு 4 பேரை பிடிக்க பாரு அப்படின்னு ஒரு பிளான். இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு அந்த தரப்பு ஆட்கள், அந்த எதிர் தரப்பை கருத்து சொன்னாங்கல்ல, எல்லாரையும் சிறுத்தைகள் பயங்கரமாக திட்டுறாங்க. ரெட்டியாரை தூக்கி கொண்டாடுறாங்க.
ஆமா,
இப்போ ரெட்டியாருக்காக தீ குளிச்சாங்க குளிப்பாங்க போல இருக்குது.
அடுத்த தலைவர் அரவிந்த்ல பதிவுகள் நான் சில இதில் பார்த்த சமூக வலைதளங்கள்ல.
அண்ணே கொஞ்சம் நீ ஒதுங்கிறண்ணே, ரெட்டியாரை வைப்போம்ண்ணே அப்படின்னு விடுதலை சிறுத்தைக்கு ரெட்டியாரை தலைவராக்கினாலும் நாம் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு செட்டப்பை உருவாக்கி விட்டார்ல. ஏன்னா இவருக்கு தெரியல சார், இவங்களோட வேலையை ஒன்றும் இல்லாத இருக்குன்னு சொல்கிற மாதிரி தானே. திராவிட இயக்கத்தை, திமுகவை என்னென்னமோ ஒரு பூச்சாண்டெல்லாம் காட்டி காட்டி கொண்டாந்துட்டானுல. சதவீதம் 3, 3.5 இருந்தால் கூட ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கல்ல. அப்போது இவங்களோட வேலையை இருக்கிறத இல்லைன்னு சொல்கிறதும் இல்லாத இருக்குன்னு சொல்கிறது தானே அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை.
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி,
அதானே இப்போ நீங்கள் உருவாக்கி ஒரு பேட்சை வந்து விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் மத்தியில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியார்னா அவர் நம்ம பர ரெட்டியார்.
இமேஜ் பிராண்ட் ஆயிருச்சு அங்க.
இப்போ இங்கே கார்பரேஷனில் ஒருத்தர் இருந்தார், நாயுடு. அவரை எல்லாரும் பரநாயுடுன்னுவாங்க. அவர் பேர் வந்து சுப்புராய நாயுடு சம்திங், சரியா எனக்கு ஞாபகம் இருந்தால் சரியாக இருக்கும் அந்த பேர்.
ஓ,
கமிஷனராக இருந்தவர், அதாவது மேயராக இருந்தவர் சென்னை மாநகராட்சி. வந்துக்கினே இருப்பாராம். டக்குன்னு எங்கன்னா ஒரு சாக்கடை அடைச்சின்னு வச்சுக்க, டக்கால் நீங்கள் அவரை குத்த ஆரம்பிச்சிட்டு வரான்.
ஓ
இன்னும் அங்கெல்லாம் கூட்டு ஒரு சேரிகளோடு மிக நெருக்கமாக இருந்தாராம். அதால் அவர் வந்து பரநாயுடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ
அந்த மாதிரி இன்னைக்கு பரரெட்டியாராக மாறி நிற்கிறார் எங்கள் அர்ஜுன் ஆதவ். ஏன்னா விசிகாவில் இருக்கிற பறையர்கள்லாம் ஒரிஜினல் பறையெல்லாம் விட்டுட்டு இவரை வந்து தூக்கி கொண்டாடுகிற நிலைக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவருக்கு அவரே வகுத்து கொண்டார்.
அவர் வகுத்து கொண்டார். சார், இதுல இன்னொரு விஷயமும் நடக்குது. என்னன்னா, இப்ப இவர்கள் விசிகா ஒரு ட்ரிஃப்ட் ஏற்பட்டோன்னே திமுக கூட திமுகவுடைய ஆதரவாளர் சமூகத்தில் என்ன எழுதுறாங்கன்னா, நீங்க போனா என்ன, எங்களுக்கு பாமக நாங்க உள்ள எடுத்துருவோம், உங்களால நாங்க ஜெயிக்கலன்ற மாதிரி அப்படி ஒரு கேம்பெயின் உருவாகுது. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு போல திமுக அப்படின்னா.
இப்போ ஒரு கோயில் இருக்குது, சாமி கும்பிட போகிறோம். நமக்கு பிடிக்கலன்னா அடுத்த கோயிலுக்கு நம்ம தான் தேடி போகணும். ஆனால் நம்ம போகலன்றதுக்காக அடுத்தவங்க இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடாம விட்டுருவாங்களா? அந்த மாதிரி அண்ணா அறிவாலயம்ங்கிறது அது ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்கு பல பேர் வருவாங்க, பல பேர் காத்து கிடப்பாங்க. இல்லை இவங்க அதுக்கேற்ற டிமாண்டை கொடுப்பாங்க. எங்கள் கோயிலுக்கு வந்தால் சால்வை போடுறோங்க, மாலை போடுறோங்க, முதல் மரியாதை செய்கிறங்க, அதை செய்கிறங்க, இதை செய்கிறங்கன்னு இவங்க பண்ணுவாங்க. பக்தர்கள் நம்ம தானே அலைவோம். இப்போ விசிகா இல்லாமல் திமுக தேர்தல் நின்று ஜெயிச்சதே இல்லையா? இவர் சொன்னார், வட மாநிலங்களில், வட மாவட்டங்களில் விசிகா இல்லைன்னா திமுக ஜெயிச்சிருக்குமா?
வட மாவட்டங்கள்
86 தொகுதிகள் விசிகா இல்லாமல் திமுக ஜெயிச்சிருக்குது, அதுக்கு என்ன பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல வச்சாங்களா இல்லையா? சார், எலெக்ஷனுங்கிறத ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். எதிராளி திமுக உன்னை எப்படி மதிக்கும்? நீ தனிச்சுனா ஒரு 10 இடத்துல வெற்றி பெற்றுவ.
பலத்தை நிரூபிச்சவங்களும் மதிக்கும்.
இப்போ ஒரு ஒரு வார்த்தைக்கு seeman நான் திமுகவோடு வருகிறேன்னா எத்தனை பேர் அங்கே போய் நிற்பான்? நிற்பாங்களா நிற்க மாட்டாங்களா? ஏன்னா தேர் ப்ரூவன், 35 லட்சம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நீ நானே காலுகிறான்னு அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. நீங்கள் தனியாக நின்று ஓட்டை வாங்கி ஒன்றும் காட்டுனதில்லை சார். ஒன்றுமே இல்லாத ஒரு மூன்றாவது அணி அமைச்சிங்க, பக்க நல கூட்டணின்னு. அதில் கூட திருமாவளவன் துணை முதல்வர் நீங்கள் சொல்லலையே சார். விஜயகாந்த் தானே முதல்வர் நீங்கள். இப்போ என்ன தெரியல.
அவர் தலைமையில தான்.
அப்போ என்ன பண்ணுறீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு நான் கலைஞர்கிட்ட கேட்டு தான் மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்தேன்.
ஆமா, அது பெரிய சர்ச்சையாச்சு. விஜயகாந்த் ஏமாத்தின மாதிரிலாம் ஆயிடுச்சு.
இப்படிலாம் இருந்து திடீர்னு உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன், ஏம்பா எங்களை ஆட்சி அதிகாரியில் ஏற்றுறதுக்கு உனக்கு அவ்வளோ ஆசையா? எங்கள் ரத்தத்தை உறிஞ்சி, ஒடுக்கப்பட்ட மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி கொடுத்த லாட்ரின்ற பேரில் கொடுத்த நீங்கள் எங்களுக்கு நீங்கள் குளுக்கோஸ் ஏற்ற வரீங்க. ஏம்பா இவன் ரத்தத்தெல்லாம் நம்ம தம்பா உறிஞ்சிட்டோம். திமுக வச்சு இவனுங்களெல்லாம் எவனையும் சேர்க்காத கிட்ட, இந்த ஆட்சி அதிகாரம் அது இது பொறுப்பு கிருப்பு எவனையும் சேர்க்கக்கூடாது. அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் உருவாக்கி தரோம்.
Okay sir. Sir, ஆனால் அந்த திருமாவோட மௌனம் தான் ஒரு கேள்வியா இருக்கு இந்த இடத்துல.
தில்லா நின்று
நீங்க சொல்றது எல்லாமே பொருத்தி பார்க்க முடியுது. ஆனா திருமா மௌனமா இல்லாம அவர் எதிர்வினை ஆற்றியிருந்தாரோ அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனா அவருடைய மௌனம் இதை நீட்டிக்க செய்யுது.
தர்ம சங்கடமான நிலையில் திருமாவளவன் இருக்கிறார். ஏங்க, நான் வந்து இதுக்கு ஆதரவாக பேசணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க. என் ஆளெல்லாம் எதிரால பேசியிருக்கான். நான் என்ன பேசுறது இப்போ?
கட்சி 2000 கூடாது ஒரே நாள்ல.
தலைவர் நான் தான், கிளைகள்லாம் வேற மாதிரில இருக்க அப்படிங்கிற ஒரு சூழல். நம்ம இதை வந்து நம்ம இதை நினச்சி பார்த்தா ஒரு காமெடியாக கூட இருக்கலாம். ஆனால் திருமாவளவன் அவர்களோட இதயம் எப்படி நொறுங்கி போயிருக்கும். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்து எம்எல்ஏவுக்காக போராடி ஒரு சீட்டுக்கு.
சார், அப்ப திருமாவளவன் கேட்காம தான் இவங்க எல்லாம் பேசியிருக்காங்கன்னு சொல்றீங்களா? அவங்கவுங்க தனித்தனியா தான் கருத்து சொல்றாங்க.
ஆமாம் சார்,
தலைமையிட்ட ஒரு போனை போட்டு சார் அந்த மாதிரி சொல்லலாமா?
அவங்க தலைமை அண்ணா அறிவாலயம் இல்லை, அங்கேருந்து அவங்க கேட்டவங்களே என்ன உங்கள் கட்சியிலேருந்து அந்த ரெட்டியார் இந்த மாதிரி பேசினுங்கிறான், என்ன நீங்கள் ஒன்றும் பேசலாம், ஐயா எஜமான் இதோ பேசுகிறேங்க. அதில் வெக்ஸாகி தான் எங்கள் அண்ணன் நிற்கிறாரு. அவர் முகத்தை பார்த்தீங்களா சார்? அதாவது அவருடைய செயல்பாடுகள் ஆயிரம் குறைகள் இருக்கலாம், ஆனால் இவர்களெல்லாம் எம்எல்ஏ எம்பி ஆவதற்கு அந்த மனிதரோட உழைப்பு தானே சார்.
அவருடைய உழைப்பு பெருமை.
உழைப்பு வாங்கி தின்னுட்டு அவருக்கு எதிராகவே தோலை நிமித்தி காட்டுறாங்க.
சாப்பிட்றதுங்க விசுவாசம் அங்கங்கிற மாதிரி.
அப்படி இருக்கும்போது அந்த மனுஷன் கொஞ்சம் நொந்து நூலாகி தானே இருப்பார். வருகிற 26ஆம் தேதி இந்த அவங்க கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தில் அவர் என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம். எதுவாக இருந்தாலும் திருமாவளவனை ஒரு முட்டு சந்துக்குள் இன்றைக்கு நம்ம ரெட்டியார் நிறுத்திட்டாரு அப்படிங்கிறது தான் இதில் செய்தி.
சரி சார், நிச்சயமா வந்து பல விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. குறிப்பா விசிக தலைவர் திருமாவளவன் மீது மிகுந்த அக்கறை கொண்டு பல கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.